வணக்கம் நெய்யர்களே வணக்கம் என தருமை மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து மகேந்திரா டிஐ வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்த விவசாயி விட சொல்லிருக்காருங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்குதான் முதன்முறையே பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்பே அந்த பில்லை காண உரளத்துலத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த மகேந்திரா ஃபை ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா டாக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க இரண்டு உணர்வு கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டுருக்கூடிய டிராக்டருங்க இந்த டாக்டர் இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜுகள்லையும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க டிஎன் முப்பத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க இந்த டேட்டனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் வண்டிங்க பவர் ஸ்டெரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க இந்த வண்டியினுடைய டயர் பைன் பார்க்கும்போது நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃபுல் டீடைல் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டர் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த வண்டியினுடைய பிடிஎ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆல்டில் கூடிய பிடிஎ பவர் கொண்ட வண்டிங்க இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்து ரோட்டா வெட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க நல்ல அதிக எழுவை திறனு அதிசிறந்த மைலேஜ் நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மகேந்திரா ஃபைவ் சண்ட் ஃபைவ் டிஐ போய் புத்தா டிராக்டருங்க இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மலசமுத்திரம் அருகில் தான் ஒரு டிராக்டர் கேரக்டாக இருக்குதுங்க இந்த மகேந்திராத்ரா மூணு லட்சம் விலை சொல்லியிருக்காரு கட்டாயமா இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாது தேவைப்பட்ட விவசாயிகள் நிறைவு சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய பதினொன்று மாடலுங்க பவர் வண்டி மிக குறைந்த விலைதான் சொல்லிருக்காருங்க திரைப்படம் விவசாயிகள் இந்த மகேந்திரா ஃபை டிஐ பூமி புத்திரா வங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்